ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ரெசிபி என்ன அப்படின்னா மொச்சை பரங்கிக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, வரமிளகா, தனியா. இது மூணையும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு கடாயில் இந்த மூணையும் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். வாசனை நல்லா வரணும். அண்ட் மோரோவர் கடலைப்பருப்போட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகணும். ஸோ இந்த வறுத்ததை வந்து ஆற வச்சு தேங்காய் பூண்டோட அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் இஞ்சி ஆட் பண்ணியிருக்கேன் இதில். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் தர தரன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் இதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு க ப்ரெஷர் குக்கரில் பரங்கிக்காய், அதாவது எல்லோ பம்கின் ஆட் பண்ணிக்கோங்க. மொச்சை எவ்வளோ எல்லோ பம்கின் இருக்கிறீங்களோ அதே அளவு மொச்சை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தண்ணி இதுக்கு வந்து ரொம்ப கம்மியாக தான் வைக்கணும், ரொம்ப வைக்கக்கூடாது. என்கிட்ட இது எல்லாமே வந்து கொஞ்சம் சீக்கிரம் வேகிற காய்கள். ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ரெண்டே விசில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான ஒரு மஞ்சள் பூசணிக்காய் மொச்சை கூட்டு ரெடிங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஆயில் போட்டுக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு உளுந்தம்பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும் க்ரன்ச்சியாக. ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணி இந்த கூட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் போடணுன்னு அந்த கிளிப்பிங்ஸ் எடுக்க மறந்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான ஒரு கூட்டு ரெடிங்க. இது வந்து ஸ்பெஷலி ஃபார் கலவை சாதம். எல்லா கலவை சாதத்துக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. புளி சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.